பட்டாள நிலம் போல ஆயிட்டாரு எம்ஜிஆர். யார் வேணும்னாலும் கருப்பு எம்ஜிஆர், சிவப்பு எம்ஜிஆர், குள்ள எம்ஜிஆர், நெட்டை எம்ஜிஆர், குண்டு எம்ஜிஆர்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் வேடத்தை போட்டுக்கொண்டு மக்களை ஏமாற்றுவதற்கு புற்றீசல்களாக படைப்படையாக கிளம்பி வந்து கொண்டிருக்கிறார்கள். கடந்த காலத்திலேயே வந்து நிறைய எம்ஜிஆரை பார்த்தோம். விஜயகாந்த் கூட தன்னை கருப்பு எம்ஜிஆர் அப்படின்னு சொல்லிக்கிட்டாரு. அதை தவிர்த்து விட்டு சின்ன எம்ஜிஆர் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயலலிதாவின் வளர்ப்பு மகனான சுதாகரன் முன்னாடி கும்மி அடிச்சிட்டு இருந்தார். சினிமாவிலும் நிறைய பேர் எம்ஜிஆரை போலவே இப்போ நடை உடை பாவனைகளை போட்டுக்கிட்டு அவரை இமிட்டேட் பண்ணி நடிக்கிறது எல்லாமே சகஜம்தான். அரசியலிலும் அந்த போக்கு வந்து அதிகரித்து இருக்கிறது. ஏன்னா அரசியல் தலைவர்கள் வேறு யாரையும் அவ்வளவு ஈஸியாக இமிட்டேட் பண்ண முடியாது. எம்ஜிஆரை போல ஈஸியாக பண்ணிடலாம், ஒரு தொப்பியை போட்டு கண்ணாடியை மாட்டினா நம்மளை எம்ஜிஆர்னு மக்கள் நம்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எம்ஜிஆராக முயற்சிக்கிறார்கள். அதில் லேட்டஸ்டாக வந்து சேர்ந்திருப்பவர் தவெக தலைவரான விஜய் அவர்கள். விஜய் அவர்களுக்கு சமீபத்தில் மதுரை, தேனி, திண்டுக்கல்லுன்னு சொல்லிட்டு அதிமுகவுடைய பாரம்பரிய ஓட்டுகள் நிறைந்த பகுதிகளில் எம்ஜிஆர் பாணியில் அவருக்கு உடை அலங்காரத்தை வந்து ஃபோட்டோஷாப்பில் பண்ணி போஸ்டர் அடித்து ஒட்டியிருக்கிறாங்க. இதன் மூலமாக அந்த பகுதிகளில் அதிமுகவினர் கடுப்பாகி இருக்கிறாங்க. சாதாரண வாக்காளர்கள் எல்லாருமே எம்ஜிஆரின் வாரிசா விஜயை பார்க்க ஆரம்பிச்சிடுவாங்களோ, நம்ம வாக்கு வங்கி ஏற்கனவே சரிஞ்சு போய் கிடக்குது, அந்த நிலைமையில இது பங்கு போட்டுக்கிறதுக்கும் கூட புதுசாக ஒருத்தர் வந்துட்டாரே அப்படின்னு அவர்கள் காண்டாகி கிடக்குறாங்க. அதை பற்றி தான் இன்னைக்கு நியூஸ் ரோஸ்டில் பார்க்க போகிறோம். Welcome to news roast. நீங்கள் பெரியாரின் வாரிசு, அம்பேத்கரின் வாரிசு, அண்ணாவின் வாரிசு, கலைஞரின் வாரிசு அப்படின்லாம் சொல்லணும்னா அதற்கு நிறைய உழைக்கணும், நிறைய மெனக்கெடணும். பெரியாரின் வாரிசு அப்படின்னு ஒருத்தர் சொல்லிக்கிட்டா நிறைய சிந்திக்க வேண்டியிருக்கும். அண்ணாவின் வாரிசு அப்படின்னு ஒருத்தர் சொல்லிக்கிட்டா அண்ணாவுடைய எழுத்தாற்றல், பேச்சாற்றல் அதையெல்லாம் வந்து மக்கள் நம்மக்கிட்ட எதிர்பார்ப்பாங்க. அது போலவே கலைஞரின் வாரிசு அப்படின்னு சொல்லிட்டா கலைஞருடைய மடை திறந்த அறிவு போல கொட்டக்கூடிய தமிழ், அவருடைய கவிதை பாடும் ஆற்றல், கட்டுரை எழுதக்கூடிய ஆற்றல், ஆட்சி திறமை, அது எல்லாத்தையுமே வந்து நம்ம காமிக்க வேண்டியிருக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம டூப்ளிகேட்டு அப்படின்னு பல்லிழிச்சிருவோம். ரொம்ப ஈஸியாக ஒரு ஆளை நம்மளால் வந்து இம்பர்சனேட் பண்ண முடியும் அப்படின்னா அது எம்ஜிஆரை தான். யாராக இருந்தாலும் அந்த காஷ்மீர் தொப்பியை ஒன்று போட்டுக்கிட்டு ஒரு கூலிங் கிளாஸை மாட்டிக்கிட்டா பார்க்கறதுக்கு அசப்பில் எம்ஜிஆர் மாதிரி தான் எல்லாருமே இருப்போம். நம்ம கொஞ்சம் கருப்பாக இருந்தோம்னா கருப்பு எம்ஜிஆர்னு சொல்லிக்கலாம். நம்ம கொஞ்சம் சிவப்பாக இருந்தோம்னா எம்ஜிஆர் போலவே நானும் கலராக இருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கலாம். அந்த வகையில் எல்லாருமே எம்ஜிஆரை தான் இமிட்டேட் பண்ண விரும்புவாங்க. ஏன்னா வந்து எம்ஜிஆரை இமிட்டேட் பண்ணோம்னா மக்கள் எதுவுமே கேள்வி கேட்க மாட்டாங்க. உங்கள் கொள்கை என்னன்னு கேட்க மாட்டாங்க. ஏன்னா எம்ஜிஆர் கிட்டேயே யாரும் அந்த கேள்வியை கேட்டதில்லை, எம்ஜிஆரிடம் கொள்கையும் இருந்தது இல்லை. அந்த வகையில் பார்க்க போனால் சினிமாவில் நடித்தவர்களுக்கு எம்ஜிஆர் மீது ரொம்ப ஈஸியான ஒரு ஈர்ப்பு இருக்கும். ஏன்னா சினிமாவில் எப்படி நடித்தோமோ அது போலவே மக்கள் முன்னாடி நடிச்சுட்டு போயிட்டோம்னாலே நம்மளை சிஎம் ஆக்கிடுவாங்க, எம்ஜிஆரே சிஎம் ஆக்கிட்டாங்க நம்மளை ஆக்க மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் வந்து நிறைய பேருக்கு இருக்கிறது. ரஜினிகாந்த் கூட கட்சி ஆரம்பிப்பதாக அறிவித்த போது எம்ஜிஆர் வழியில தான் வந்து நான் வந்து செயல்படுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஏன்னா அது ஈஸியான வழி. அதே வகையில் விஜயகாந்தும் கூட அப்படிதான் வந்து கட்சியை ஆரம்பித்த பிறகுதான் வந்து அவர் எம்ஜிஆருடைய பெயரை வந்து அதிகம் பயன்படுத்தினார் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அதற்கேற்ற மாதிரி பாமர மக்கள் வந்து விஜயகாந்துக்கு கணிசமான அளவில் வந்து வாக்கும் செலுத்தினார்கள். விஜயகாந்த் மறைவுக்கு பிறகு கட்சி ஆரம்பித்திருக்கக்கூடிய விஜயும் அதே பாணியை கடைபிடிக்கிறாரா அப்படிங்கிறதா நமக்கு இப்போது வந்து ஒரு முக்கியமான ஒரு விவாதமாக மாறி இருக்கிறது. ஏன்னா கடந்த புத்தாண்டுக்கு தேனி, மதுரை இந்த சுற்று வட்டாரத்தில் நிறைய போஸ்டர்கள் ஒட்டப்பட்டன. அந்த போஸ்டர்கள் எல்லாத்திலுமே விஜய் அவர்களை எம்ஜிஆர் கெட்டப்பில் போட்டு அடுத்த எம்ஜிஆர் இவர் தான் அப்படின்னு பாமர மக்களிடம் கொண்டு செல்லக்கூடிய ஒரு வேலையை வந்து தவெக செய்திருக்கிறது. இது மற்ற கட்சிகளுக்கெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது. இது எல்லாத்தையுமே இந்த எம்ஜிஆர் காமெடியெல்லாம் வந்து காலம் காலமாக எல்லாரும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் அதிமுகவுக்கு சொந்தமாக இருக்கக்கூடிய ஒரே தலைவர் வந்து எம்ஜிஆர் தான். அந்த எம்ஜிஆரையும் கூட புதியதாக வரக்கூடியவர்கள் ஈஸியாக லவட்டிக்கிட்டு போயிடுறாங்களே அப்படிங்கிறதான் பிரச்சனையாக இருக்கிறது. ஏன்னா அதிமுகவின் தற்போதைய தலைமையான எடப்பாடிக்கும் எம்ஜிஆர் கெட்டப் போட்டு போஸ்டர் அடித்து பார்த்தாங்க. ஆனால் அது எல்லாமே வந்து கோமாளி மாதிரி எடப்பாடி அந்த கெட்டப்பில் இருக்கிறாரு அப்படின்னு மக்கள் அதை நிராகரிச்சிட்டாங்க. விஜய் இயல்புலேயே கொஞ்சம் ஒரு தோற்றப்பொலிவு மிக்கவர் தான். அவருக்கு அது போன்ற ஒரு கெட்டப் போடும்போது பொருத்தமாகவும் இருக்கிறது. அதனால அதிமுகவினரை கூட தவெகவுக்கு தேர்தலில் வாக்களிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு விடுமோ என்கிற ஒரு அச்சம் வந்து அதிமுகவினரை பீடித்திருக்கிறது. இதோட ஆபத்தை வந்து ஒரு சிலர் சுட்டி காட்டி கொண்டுதான் இருக்கிறார்கள். உதாரணமாக சொல்லணும்னா முன்னாள் எம்பியான கே சி பழனிசாமி வந்து இதை பகிரங்கமாகவே கண்டித்திருக்கிறார். அதிமுக என்ற ஒரு கட்சி இருக்கிறது, அதனுடைய நிறுவனர் எம்ஜிஆர். அப்படி இருக்கும்போது அதிமுகவுக்கு சொந்தமான எம்ஜிஆரை புதுசாக கட்சி ஆரம்பிக்கிறவங்களாம் சொந்தம் கொண்டானா அது சரி வராது, இது அதிமுகவுக்கு பெரிய சிக்கலை தேர்தலை ஏற்படுத்தும். நிறைய தாய்மார்கள் இன்னமும் பாமர தாய்மார்கள் இருக்கிறாங்க, அவங்களாம் எம்ஜிஆர் வந்து உயிரோட தான் இருக்கிறாரு அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. சென்னைக்கு வந்து எம்ஜிஆர் சமாதியை பார்க்கும்போது எம்ஜிஆர் சமாதியில் இன்னமும் எம்ஜிஆருடைய வாட்சி வந்து டிக் டிக்னு அடிக்குதுன்னு சொல்லிட்டு காது வைத்து கேட்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் தான் ஏமாந்து போய் ஒவ்வொரு தேர்தலிலும் இரட்டை இலைக்கு வாக்களித்து அதிமுகவை அதிக ஆண்டு காலம் தமிழ்நாட்டில் ஆட்சி புரிய வைத்திருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது யார் எம்ஜிஆர் வேடத்தில் வந்தாலும் இவங்க தான் எம்ஜிஆருடைய வாரிசு என்று நினைத்து கொண்டு அவர்கள் எம்ஜிஆருக்கு வாக்களிப்பதாக நினைத்து கொண்டு அவர்களுக்கு வாக்களித்து விடக்கூடிய ஒரு அபாயம் இருக்கிறது. இதை ஆரம்பத்திலே தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அது நிறைய அதிமுகவினர் வந்து எடப்பாடிக்கு எச்சரிக்கை மணி அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். எடப்பாடிக்கோ இதை பற்றி வந்து ஒரு பெரிய பிரச்சனை இருக்கிறது. ஏன்னா அதிமுகவுக்கு தலைமை ஏற்கக்கூடியவரும் வந்து எம்ஜிஆர் மாதிரி தான் இருக்கணும். ஜெயலலிதாவுக்கு எம்ஜிஆர் கிட்டப்பில் போஸ்டர் அடித்தவர்கள் அதிமுகவினர். அப்படிப்பட்டவர்கள் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி எடப்பாடியை எம்ஜிஆர் கெட்டப்பில் போஸ்டர் அடிக்கும் போது எடப்பாடி கோமாளி போல இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிரச்சனை இருக்கிறது. எடப்பாடியும் சிரிச்சு பார்க்குறாரு, ரெட்டை விரலை காமிச்சு பார்க்குறாரு, என்ன மேனரிசத்தை காட்டினாலும் உன் முகத்துல ரொமான்ஸே வரமாட்டேங்குதே என்று சொல்லக்கூடிய வகையில் எம்ஜிஆருடைய சாயல் சற்று கூட இல்லாமல் ஒரு சாதாரண தொம்மை போல எடப்பாடி இருப்பதுதான் அவருக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது கவர்ச்சி அரசியல் தான் தங்களுடைய அடிப்படையே என்று அதிமுக கருதி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையில ஒரு கவர்ச்சி அரசியலை கையில் எடுத்து எம்ஜிஆர் கெட்டப்ல விஜய் வருவது என்பது அவர்களுக்கு பீதியை கிளப்பி இருக்கிறது. இதை எப்படி எதிர்கொள்றதுன்னு சொல்லிட்டு அதிமுக ஐடி விங்கினருக்கு அவர்கள் ரகசிய சுற்றறிக்கை ஒன்று அமைச்சிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, வேலு நாச்சியாருக்கெல்லாம் பனையூர் வீட்டில் வச்சு மாலை மரியாதை செஞ்சு விஜய் வந்து வணங்குறாரு. எந்த ஒரு தலைவருடைய நினைவு நாள் பிறந்த நாள்னாலும் அவர் பனையூரில் ஒரு ஃபோட்டோவை மாட்டு அந்த ஃபோட்டோவுக்கு மாலையை போட்டு அதை ஊடகங்களுக்கெல்லாம் படம் எடுத்து அனுப்பி கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட விஜய் சமீபத்தில் டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி எம்ஜிஆருடைய நினைவு நாள் அனுஷ்டிக்கப்பட்டது. எம்ஜிஆருடைய நினைவு நாளுக்கு சென்னையில் மட்டுமின்றி நிறைய மாவட்ட தலைநகரங்களிலும் அந்த நினைவை வந்து அனுஷ்டிப்பதற்கான ஏற்பாடுகளை அதிமுக செய்திருந்தது. ஆனால் எல்லா தலைவர்களையும் மதித்து பனையூர் வீட்டில் மாலை போடக்கூடிய விஜய் எம்ஜிஆர் படத்துக்கு மட்டும் மாலை போடலை, அவர் எம்ஜிஆருக்கு எதிரி அப்படிங்கிற மாதிரியான ஒரு நெரேட்டிவை பாமர மக்களிடம் கொண்டு செல்ல வேண்டும். எம்ஜிஆரை விஜய் அவமதிக்கிறார் அப்படின்னு எல்லார்கிட்டையும் நாம வந்து பரப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக தலைமை கழகம் அதிமுக ஐடி விங்கினருக்கு ஒரு டைரக்ஷன் கொடுத்து அதிமுக ஐடி விங்கினர் மாவட்டம் தோறும் இந்த நரேட்டிவை வந்து மக்களிடம் கொண்டு செல்வதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நரேட்டிவை எப்படி எதிர்கொள்ளணும்னு சொல்லிட்டு தாவேக்காவிலும் ஒரு ஆலோசனை நடந்து கொண்டிருக்கிறது. சமீபத்தில் பனையூருக்கு போன புஸ்ஸி இதை பற்றி விஜயிடம் பேசிவிட்டு வந்திருப்பதாக சொல்கிறார்கள். அவங்க என்ன இதுக்கான நரேட்டிவை செட் பண்றாங்கன்னா, எம்ஜிஆர் ரசிகராக விஜய் வசீகரா படத்தில் நடித்திருக்கிறார். அதுவும் இல்லாமல் நிறைய படங்கள்ல எம்ஜிஆர் படத்துடைய ரெஃபரன்ஸையும் விஜய் கையில் எடுத்துக்கொண்டு நடித்திருக்கிறார். புதிய தலைமுறை நடிகர்கள், தொண்ணூறுகளுக்கு பிறகு வந்த நடிகர்கள்ல எம்ஜிஆருடைய ரெஃபரன்ஸை அதிகமாக எடுத்திருப்பவர் விஜய் தான். மெர்சல் மாதிரி படத்த படங்கள்லாம் கூட உரிமை குரல், எம்ஜிஆருடைய உரிமை குரல் படத்தோட ரெஃபரன்ஸ் இது போன்றவையெல்லாம் வந்து கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும்போது எம்ஜிஆருக்கு எதிராக எப்படி விஜய் இருக்க முடியும்? விஜய் தான் எம்ஜிஆருடைய அரசியல் வாரிசு அப்படின்னு அழுத்தமாக பாமர மக்களிடம் நாம இந்த விஷயத்தை வந்து எடுத்துக்கிட்டு போகணும் அப்படின்னு புஸ்ஸி முடிவு எடுத்திருப்பதாக தகவல். இப்படியாக எம்ஜிஆரை பங்கு போட்டுக் கொள்வதற்கு அதிமுக தவெகவினரிடையே குடுமிப்பிடை சண்டை தொடங்கி இருக்கிறது. இது பார்ப்பதற்கும் கொஞ்சம் சுவாரஸ்யமாக தான் இருக்கு. இறுதி வெற்றி யாருக்கு அப்படிங்கிறத வழக்கம் போல தேர்தல் வரும்போது நம்ம பார்த்துக்க வேண்டியதுதான். வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.